போடாங்க வெளியில போடாங்கிட்ட. அப்பு அப்பு நம்பர் ஒன்பது அந்த கட்டு கட்டி எடுத்துவாங்க. கட்டிய மாடு கயிறு வாங்கலாம். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரிய சாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அம்மன் உரிமையாளர் அப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு
பெத்தாம்பட்டி கூலவால் நண்பர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே ஈரோடு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார்கோவில் மாந்தாளி ரோட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ அழகர் மலையான் ஆவண எழுத்தகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காளையார்கோவில் மாந்தாளி ரோட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ அழகர் மலையான் ஆவண எழுத்தகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடரா,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எட்டியகுடி பாலா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காளையார் கோவில் அழகர் மலையான் ஆட்டோ பேர்ஸ் அறிவு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக இருப்பாமூச்சி சேகர் சார்பாக, குறுந்தலி கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சவல்கம்மாய் சுருளி மாட்டினுடைய உரிமையாளர் அழகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
அப்பு இங்க இருங்க. அப்பு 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 உங்களதான். அப்பு சாப்பாடு டக்கு டக்குன்னு எழுதி கொடுத்து போக சொல்லி நிக்க வைக்காதீங்க. நீங்க இப்ப சாப்பிடுங்க. மெடிக்கல் கொடுத்தாச்சா? போலீஸ்காரங்க கொடுத்தாச்சா? போலீஸ்காரங்க மெடிக்கல் வீடு வீடியோகிராஃபரு எல்லாரும் கொடுத்துருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் வள்ளி மைந்தார் Selvam multi car work shop உரிமையாளர் ஆர் செல்வகுமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பேரிகார்டு மற்றும் கொட்டகை ஸ்டேஜ் அமைத்து கொடுத்த மீனால் ஆடியோஸ் மீனால் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
இராம்பி இராம்பி அப்போ அவர் காயமா?
அண்ணே அண்ணே.
டேய் தம்பி, டேய் நகுல இங்கிட்டு வாடா. நீ ஏன்டா உள்ளே வந்துட்டு இருக்கா? கத்துறா கமிட்டி கத்துறா, நீ ஏன்டா இங்க போறா? நீ எதுக்கு போறா கேட்டேன். விழா கமிட்டி கத்துறா, சத்தம் போடுறாங்கல்ல, அங்கிட்டு போ. டேய் நீ ஏன் உள்ள போற? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Selvam multi car workshop உரிமையாளர் செல்வகுமார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. டே நகுலு, டே நகுலு அங்கிட்டு போயிரு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நல்லேந்தல் நாடு ஜி கே விஜி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
தம்பி தம்பி காயமா தான் ஃபர்ஸ்ட் எய்ட் போயிருங்க. இல்ல இல்ல ஓகே ஓகே, ஆடுங்க ஆடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டடா.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவால் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே ஈரோடு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா. டேய் தம்பி, டேய் நல்லா இருப்பா, உட்கார்றா, தயவு செஞ்சு உட்காரு, கீழே உட்காரு.
இந்த அணியில் விளையாடக்கூடிய நம்பர் ஜி நம்பர் ஒன்பது நடந்து முடிந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டிலே முதல் பரிசை காரை தட்டி சென்ற அன்பு சகோதரர் தமிழரசன் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, விடுங்க விடுங்க. அவனு மாடு பிடிக்கிறவன் தான், தள்ளாதீங்க. மாடுபிடி வீரன் தான், ஏதோ ஆர்வ கோளாறுல உள்ள வந்துட்டான்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அவரது அப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். மண்ணின் மைந்தர் மண்ணின் மைந்தர் மல்டி கார் ஒர்க் ஷாப் உரிமையாளர் செல்வம் மல்டி கார் ஒர்க் ஷாப் உரிமையாளர் செல்வகுமார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
யாரென்று பொறு மேலும் சிறப்பு பரிசாக எட்டியகுடி பாலா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சுற்று மாடுகளுக்கு மீனால் ஆடியோஸ் உரிமையாளர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எங்களுடைய அழைப்புதலையே
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு
லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து, கடைசி பத்து. சிவகங்கை நகர் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வேலுச்சாமி டவர்ஸ் உரிமையாளர் வேலுச்சாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மண்ணின் மைந்தர் வேலுச்சாமி டவர்ஸ் உரிமையாளர் வேலுச்சாமி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. மேலும் சிறப்பு பரிசாக காளையார்கோவில் மாந்தாளி ரோட்டில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ அழகர் மலையான் ஆவண எழுத்தகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சூரக்குடியின் செல்ல பிள்ளை விமல் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுடன் இணைந்து சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் அறிவான் காலை அரசு காலை மாட்டினுடைய உரிமையாளர் காளிதாசன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக காளையார்கோவில் மாந்தாளி ரோட்டில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ அழகர்மலையான் ஆவண எழுத்தக உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கண்டுபட்டி கண்டுபட்டி சிறப்போடு வருகின்றிருக்கின்ற கண்டுபட்டியிலிருந்து யூடியூப் சேனல் மூலமாக இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை ஒளிபரப்புவதற்காக வருகின்றிருக்கின்ற அருமை தம்பி சீமான் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாச அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மாந்தாளி தமிழரசன் சார்பாக காஞ்சி நாடு ஸ்ரீ ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள்.
வந்திருக்கப்ப வந்திருக்கப்ப காஞ்சி நாடு தர்ம முனீஸ்வரர் குல உள்ள வந்திருக்க உள்ள வந்திருக்கா. ரவுண்ட் அறிவிச்சாச்சு ரவுண்ட் அறிவிச்சாச்சு ரவுண்ட் அறிவிச்சாச்சு. காஞ்சி நாடு தர்ம முனீஸ்வரர் குல விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொருத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவால் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
காயமா
அண்ணே காயமானே
உள்ள இறங்க இறங்க கை தூக்க.
அண்ணே கை தூக்கிட்டு இறங்கிங்க.
ஓகே, அந்த பையன் உள்ள வர முடியாது அந்த தம்பி.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி அஞ்சு, கடைசி அஞ்சு, கடைசி அஞ்சு, கடைசி ஐந்தே நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டத்தினுடைய மஞ்சு விரட்டின் கதாநாயகன், காளைகளின் காதலன், எக்கச்சக்கமான இளம் வீரர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் ஆவரங்காடு மண்ணின் மைந்தர் பிள்ளை வயல் காளியம்மன் குல அணியுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் சீமான் அவர்களை விழா குழுவின் சார்பாக
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். கடைசி நான்கு நிமிடம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளை வயல் காளியம்மன் குல அணி ஒருங்கிணைப்பாளர் எக்கச்சக்கமான மாடுபிடி வீரர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் காளைகளின் கதாநாயகர் ஆவரங்காடு மண்ணின் மைந்தர் திரு சீமான் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் காளையார்கோவில் நகர் காவல்துறை சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள். லாஸ்ட் ஃபார் சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஈரோடு மாவட்டமா இல்லை மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரம்.
அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடா
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய எக்கச்சக்கமான வீரர்களையும் எக்கச்சக்கமான காளைகளையும் உருவாக்கிய சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் குழு அணி ஒருங்கிணைப்பாளர் ஆவரங்காடு சீமான் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை.
லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம். Last for two minutes. Erode மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா கோபிசெட்டிப்பாளையம் அம்மன் பஸ் உரிமையாளர் அப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா வந்த வீரமா. லாஸ்ட் பார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அப்பு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவால் நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்கள்.